அமெரிக்கா அழியுமா? ட்ரம்பின் உள்வட்டமே அவருக்கு எதிராக திரும்பியதா பெரிய ட்விஸ்ட் காத்திருக்கு. ஈரான் மேல போர் தொடுக்க ட்ரம்ப் மும்முரமா இருக்கிறாராம். ஆனா அவர் கூடவே இருக்கிறவங்க வேணாம் பாஸ், இது பெரும் ஆபத்துன்னு சொல்றாங்க. முக்கியமா அமெரிக்க உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார்ட் ஈரான் இப்போ அணு ஆயுதம் தயாரிக்கிற நிலைமையில இல்ல, இன்னும் பல வருஷங்கள் ஆகும்னு பகிரங்கமா எதிர்த்திருக்காரு. ட்ரம்ப் சொல்ற திட்டம் தப்புன்னு துளசி கப்பார்ட் அடிச்சு சொல்றாரு. எலான் மஸ்க் ஏற்கனவே எதிர்த்த நிலையில ட்ரம்போட நெருங்கிய நண்பர்கள் பிரபல அரசியல் விமர்சகர்களான ஸ்டீவ் பேனன், டக்கர் கார்ல்சன் இவங்களும் இஸ்ரேல் ஈரான் மோதல் பத்தி தீவிரமா எச்சரிச்சிருக்காங்க. ஈரான் தலைநகரை உடனே காலி பண்ணுங்கன்னு ட்ரம்ப் சொன்னதை டக்கர் கார்ல்சன் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இந்த போர் அமெரிக்காவோட வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும், ட்ரம்போட பதவியும் முடிவுக்கு வரும்னு அவர் வெளிப்படையா பேசியிருக்காரு. அமெரிக்கா இஸ்ரேல் போரில் தலையிட்டால் அது அமெரிக்க சாம்ராஜ்யத்தின் முடிவாக இருக்கும்னு டக்கர் கார்ல்சன் சொல்றது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த விவகாரம் உலக அரசியல்ல பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு.